ஆலமர உறுதிமொழி சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்று வந்து 200வது வார விழா ஆலமரம் அமைப்பு சார்பாக விருதுநகர் மாவட்டத்தில் மருத்துவக் கல்லூரியில் ரொம்ப சிறப்பாக இவ்வளவு ஒரு இளம் தலைமுறைகளை கொண்டு ஒரு அருமையான சுற்றுச்சூழல் சார்ந்த பணியில இயங்கிக்கிட்டு இருக்க இந்த ஆலமரத்தோட நம்ம இணைந்து பயணிக்கிறதுல நம்ம இளம் பசுமையாளர்கள் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் ரொம்ப திருப்திகரமாகவும் இருக்கு. உலகின் மிகச்சிறந்த ஆகச்சிறந்த பணி இந்த மரம் நடுற பணி தான். அதை நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த காலநிலை மாற்றத்துக்கு எதிரான இந்த களப்பணியில ஒவ்வொரு தனி மனிதனும் இணைய வேண்டும் என்பது எங்கள் நோக்கம். அதுக்கான கள செயல்பாடுகளை தொடர்ந்து பள்ளி மாணவர்களை கொண்டு தொடர்ந்து நம்ம இயங்கிக்கிட்டு இருக்கோம். இதே போல ஒவ்வொரு என்ஜிஓவுக்கும் அந்த ஒவ்வொரு பகுதிகளில் உள்ள கார்பரேட் நிதி நிறுவனங்களும் அரசும் ஒத்துழைச்சி நிறைய நிதி வழங்குறதோட ஒத்துழைப்பும் கொடுத்தாங்கன்னா நிச்சயம் நம்ம வந்து இந்த புவி வெப்பமயமாதலை தடுக்கலாம். உணவூட்டும் மரங்களுக்கு உயிர் ஊட்டுவோம் என்ற அந்த மோட்டோவோட செயல்படுற இந்த இயக்கம் மேலும் மேலும் ஆலமரம் இயக்கம் சிறப்பாக வளர்ந்து இன்னும் பல்வேறு விருதுகளை உருவாக்கி இந்த சூழலியல் சார்ந்த பயணத்தில் வெற்றி அடைய வேண்டும். இந்த பூமி எல்லா உயிர்களுக்குமானது என்ற ஒரு கோரிக்கையை நம்ம இந்த இடத்துல முன் வச்சு நாம் எல்லாம் இணைந்து ஆலமரங்களோடு பயணிப்போம் என்று இந்த நேரத்தில் நான் வந்து மரங்கள் என்பவர்களாக உறுதி கொள்கிறேன். நன்றி, வணக்கம். யாராவது சொல்றீங்களா?
ஆலமரத்தின் உறுதிமொழி. இந்திய குடிமகன்
இந்திய குடிமகன் நான்,
இந்திய குடிமகன் நான்,
ஆலமர அமைப்பின் விழுது நான்.
ஆலமர அமைப்பின் விழுது நான்.
இந்திய குடிமகன் நான்.
இந்திய குடிமகன் நான், ஆலமர அமைப்பின் விழுது நான்.
ஆலமர அமைப்பின் விழுது நான். மனித குலத்தை நேசிப்பேன்.
மனித குலத்தை நேசிப்பேன்.
மரக்கன்றுகளை விதைப்பேன்.
மரக்கன்றுகளை விதைப்பேன்.
மனித குலத்தை நேசிப்பேன்.
மனித குலத்தை நேசிப்பேன்.
மரக்கன்றுகளை விதைப்பேன்.
மரக்கன்றுகளை விதைப்பேன்.
சுற்றுச்சூழல் காப்பேன்.
சுற்றுச்சூழல் காப்பேன்.
சுகாதாரம் பேணுவேன்.
சுகாதாரம் பேணுவேன்.
சுற்றுச்சூழல் காப்பேன்.
சுற்றுச்சூழல் காப்பேன்.
சுகாதாரம் பேணுவேன்.
சுகாதாரம் பேணுவேன்.
புவி வெப்பத்தணிப்பு.
புவி வெப்ப தணிப்பு.
மரம் நடும் சேவையில்.
மரம் நடும் சேவையில்.
ஆலமர அமைப்பின்.
ஆலமர அமைப்பின் விழுது நான்.
விழுது நான். புவி வெப்பத்தணிப்பு.
புவி வெப்ப தணிப்பு.
மரம் நடும் சேவையில்.
மரம் நடும் சேவையில்.
ஆலமர அமைப்பின்.
ஆலமர அமைப்பின் விழுது நான்.
விழுது நான்.
நன்றி.